பாத்துட்டு இருக்கேன். என்ன சொன்ன உனக்கு? என்ன சொன்ன உனக்கு? ஏடா, யாரா நீ? யாரை பத்தி பேசிட்டு இருக்கா? ஒருத்தர் வந்து பேசுற.
எவ்வளவு எவ்வளவு
உங்க பாத்தியா? ஏய், என்ன விடு, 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 விடு.
எவ்வளவு ஒன்று வாயில் வைக்கிற பத்து
யாரும் பாத்துட்டு இருக்க? யாரும் பேசுறீங்க? இல்ல. ஐயா, யாரு ஐயா? ஐயா, அவனை இறக்கிட்டு போங்க. ஐயா, ஐயா, பேச முடியா? மணி மேல வரல. அவன் இறக்கிட்டு போங்க.
வந்து
ஆ? ஆ, ஐயா, அவன் இறங்கி மணி மேல விடணும் ஐயா. நாளைக்குள்ள வரக்கூடாது. தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது.
எதுக்கு சரி, எதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அமல போறியே?
என்ன ஏ ஏ என்ன ஏ அண்ணா அண்ணா, ஏ, என்ன என்ன என்னையா என்னையா
ஏழு பதினஞ்சு பேருக்கு ஃபைல் க்ளோஸ் பண்ற ஆர்டர் கொடுத்தாங்க. தேவையில்லையே. அவன் பிஷப்பே கிடையாது. அன்னைக்கு எதுக்கு அது தேவை? ஆ?
என்னையா? சரியா ஏய், இருங்கய்யா இருங்கய்யா, ப்ளீஸ் ப்ளீஸ் ஐயா, இருங்கய்யா.
ஐயா, அவனால பிஷப்பே இல்ல.
சரியா சரி சரியா சரி சரியா சரியா.
என்ன உங்களுக்கு சம்மந்தம் வருது? இல்ல இல்ல, உங்களுக்கு சம்மந்தம் தான்.
ஐயோ, ஸ்டாப் தான் சொல்றாங்க.
தூரம் தூரம் உங்களுக்கு சம்மந்தம். நீ என்ன தூரம்
போன போட்டு வெளியே போடுங்க அப்படின்னா.
ஒரு நிமிஷம் இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். சரியா
ஐயா ஐயா இங்க வாங்க ஐயா, வாங்க.
சரியா
தயவுசெய்து தயவுசெய்து வாங்க ஐயா, வாங்க
சரியா
அவன் போயிட்டான், மகன் போயிட்டான்.
சரி. நீங்கள் வந்து தப்பா நினைக்காதீங்க. ஏ சாரி சாரிண்ணே. சரி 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 சரி, தப்பா நினைக்காதீங்க சார். சார் சரி, ஏதாவது பிரச்சனைனாங்க அதான் வந்தேன் சார். சரி, பேசிக்கிறேன்.
தற்பொழுது நீங்கள் கண்ட காட்சி தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் என்ற இடத்துல உள்ள அந்த திருமண்டலத்தோட அலுவலக அந்த வளாகத்துக்குள்ள தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. இது என்ன நடந்தது அப்படின்னா, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடைக்கால நிர்வாகம் அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடைபெற்று வருகிறது. எதற்காக வந்து முன்னாள் நீதிபதி இங்கே வந்தாங்க அப்படின்னா, அதற்கு முன்னால நிர்வாகத்தில் இருந்த டிஎஸ்எஃப் அணியினர் சொல்லி தங்களை அழைத்துக் கொள்கிற முன்னாள் நிர்வாகிகள் கிப்சன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா லே செயலராக இருக்காரு. அதே போல பிரேம் என்பவர் பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டல பள்ளிகள் மேலாளராக இருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பதவி காலத்தை தாண்டியும் எக்ஸ்டென்ஷன் பீரியட்னு சொல்லி என்ன பண்றாங்க, இவங்களாவே வாங்கி கொண்டு தொடர்ந்து என்ன பண்றாங்க, நிர்வாகத்திலிருந்து பல்வேறு ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தலையிட்டு அவர்களை என்ன பண்றது, அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியில் அனுப்பிட்டு அடுத்தது தேர்தல் நடத்த வேண்டும் என்பதற்காகவும் அந்நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்பதற்காகவும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா தலைமையில அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டீம் உட்காந்து என்ன பண்றாங்க, இப்போ வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது, சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அந்த அவருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கின்ற அந்த ஆசிரியர்கள், ஆயர்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கே போயிட்டு இருக்குது. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை தேர்தல் நடத்த வேண்டும் என்று நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஐயா அந்த நிர்வாக சீர்கேடுகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணணும், சரி செய்துவிட்டு அதுக்கப்புறம் தேர்தல் நடத்த வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு ஒரு உதவியாளர், அது போல பார்த்தீங்கன்னா அந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அதுக்கு ஒரு நிர்வாகம் மேலாளர்கள், அது போல பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அவங்களுக்கு கரஸ்பாண்டன்ஸ் எல்லாருமே போட்டு என்ன பண்ணிருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க. இப்பொழுது இந்த டிஎஸ்எஃப் என்று அழைக்கப்படுகின்ற இந்த முன்னாள் நிர்வாகத்தினர் என்ன பண்றாங்க, எப்படியாவது குறிப்பாக ஒரு வன்முறை தாக்குதல் வாட்ஸ்அப் மூலமா என்ன பண்றாங்க, வலைதளங்கள்ல நீதிபதி ஐயா அவருடைய செயல்பாட்டையும் அவருடைய கீழே இருக்கின்ற அந்த நிர்வாகத்தினுடைய செயல்பாட்டையும் வேண்டுமென்றே விமர்சித்து என்ன பண்றாங்க, தொடர்ந்து என்ன பண்றாங்க, அவதூறுகள் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த அவதூறுகள் பரப்ப பரப்ப என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா ஒரு லெவலுக்கு மேல போகும்போது அந்த நிர்வாகத்திற்கு அவங்களுக்கு என்ன பண்ணுது, கொஞ்சம் ஒரு சோர்வாயிடுறாங்க. அது போல பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஐயா அவர்களுடைய கீழே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு பேராயர் வந்து கன்னியாகுமரி பேராயர் செல்லையா அவர்களும் இருக்காங்க. ஸோ அவர்களையும் நடவடிக்கை எடுக்கக்கூடாத அளவுக்கு இந்த அணியினர் என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து பிஷப்புக்கு என்ன பண்றாங்க, அவரை கொடுத்து அவதூறு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா முதலாவது சில தவறு செய்த ஆயர்கள் மேல நடவடிக்கை எடுக்கும் பொழுது நிர்வாக ரீதியாக என்ன பண்றாங்க, வேண்டாங்கிற மாதிரி நீதிபதி ஐயா அவர்கள் என்ன பண்றாங்க, அவருடைய மனதை மாற்றி ஐயா என்ன பண்றாங்க, சரி நம்ம வந்து தேர்தலை நடத்த வரோம், அதனால அவங்க ஒரு நல்ல நிர்வாகம் வந்து அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதுக்கும் தடை விதிக்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு என்ன பண்ணுது, அப்படி சா ஒரு சாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஆகி போகுது. ஸோ இப்போ வந்து கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில அந்த சினாட் அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டுமாக பழைய நிர்வாகத்தினர் கையில என்ன பண்ணி வந்துருச்சு. ஸோ இவர்கள் என்ன பண்றாங்க, நேரா என்ன பண்றாங்க, அவங்கள போய் பார்த்து தற்பொழுது இந்த வாட்ஸ்அப்ல பரப்பிய இந்த அவதூறுகள் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு நேரடியாக வன்முறையில் இறங்கி இருக்கிறார்கள். இதுல மிக பயங்கரமான ஒரு காரியம் என்னன்னா, இப்ப இந்த வீடியோல நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆயர்கள் அங்கேயே கலத்தி விட்டு ரவுடிகளை போல வந்து என்ன பண்றாங்க, நின்று என்ன பண்றாங்க, சண்டை பண்றாங்க. அதுல முக்கியமாக டேவிட் ராஜ் என்பவர் பாத்தீங்கன்னா அவர் தான் அந்த பச்சை சட்டை போட்டு அப்படி பாருங்க, அப்படி அங்க அங்க ஓடி அவரை பாத்தீங்கன்னா நாலு பேர் ஓடி போய் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் நகைச்சுவையா தான் இருக்குது. அதாவது பீடத்தில் நின்று அன்பே பிரதானம் என்று பிரசங்கம் பண்ணுகிறது ஆயர்கள் பண்ற வேலையை நீங்க வந்து உலக மக்கள் நீங்க கவனிங்க. தூத்துக்குடி நாசரேத்துல இப்ப கடந்த மூன்று வருஷத்துல ஆட்சியில இருக்கும்போது எவ்வளவு வன்முறைகள் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு அநியாயங்கள் பண்ணியிருப்பாங்கிறத நீங்க வந்து தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டல மக்களும் அனைத்து திருமண்டல மக்களும் எல்லா ஆயர்களும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க சும்மா பேசல, பாருங்க, ஒரு முன்னாள் நீதிபதி அவங்க வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், பவர்ஃபுல் பர்சன், அவர் தான் வந்து இன்சார்ஜ். அவர் காரை வழிமறித்து அவருடைய உதவியாளரை அடிக்க போறாங்க. அதுல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நான் சொன்னது பாத்தீங்கன்னா அதுல ஒரு மூன்று ஆயர்கள். ஸோ அந்த ஆயர்கள் யார் அப்படின்னா டேவிட் ராஜ் டேவிட் ராஜ் அடுத்தது லிவிங்ஸ்டன் அப்படிங்கிற ஒருத்தர், ஹாரிஷ் அப்படிங்கிறவர், அது போல சிலர் தாளமுத்து நகரை சேர்ந்த ஆப்ரஹாம், அப்புறம் பிரேம்குமார் ராஜசிங், இவர் தான் பாத்தீங்கன்னா இந்த டீமோட லீடர். ஆனா அவர் என்ன பண்ணுவார், நல்லா அழகா பிளே பண்றாரு பாருங்க. எல்லாவற்றையும் நடத்தி வைத்துட்டு அப்படி ஏ அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது வந்து ஐயா ஒண்ணு நடந்தது தெரியாம நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிக்கஸ்ட் பிளே, அருமையான ஒரு பிளேய அந்த வன்முறைகளுக்கு அப்புறம் என்ன பண்றாரு வந்து அப்படி கன்வே பண்ற மாதிரி பண்ணிட்டு என்ன பண்றாரு ஒரு முன்னாள் நீதிபதி. அப்போ பாருங்க எந்த அளவுக்கு இவங்க அதிகாரத்துல இருக்கும்போது துஷ்பிரயோகம் பண்ணிருப்பாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நாங்க சொல்றதுதான், அமைதியாக இருக்கின்ற ஒரு திருமன்றத்துல ஒரு ஆயர்களை ரவுடிகளை போல கொண்டு வந்து இறக்கி, இதுல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கால்டுவெல் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளராக ஒர்க் பண்ற ஒரு பையன் பாத்தீங்கன்னா அப்படி அடிக்கிற ஓடி வரான். கருணாகரன் ஐயாவை வந்து பாத்தீங்கன்னா அப்படி அடிக்கிறமா ஓடி வரான். எந்த தயவும் தாட்சிணியமும் இல்லாம முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு நாங்க சொல்றதுதான், அதாவது தொடர்ந்து இவர்கள் உங்களை இப்படி செய்யறதுனால உங்களை எப்படியாவது மன உளைச்சலை உண்டாக்கி உங்களை என்ன பண்ண அங்கிருந்து அனுப்பிட்டு இவர்கள் தங்கள் இஷ்டத்துக்கு என்ன பண்ணும், திரும்ப திருமண்டலத்தோட நிர்வாகத்தை கையில எடுத்து தேர்தல் நடத்தணும்னு நடத்துறாங்க நினைக்கிறாங்க. அது வந்து நிச்சயமாக நடக்காது. அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. ஸோ எனவே நீங்க உங்களுக்கு ஃபுல் பவர் இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு சொல்லிட்டேன், இந்த திருமண்டல அலுவலகத்தை முதலாவதாக நீங்கள் எஸ்பி சார்ட்ட இது பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே இமீடியட்டா பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இதை நீங்க கொண்டு வரணும். அதற்கு பிறகு யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாது. அது எந்த அணியினராக இருந்தாலும் சரிதான், எந்த அணியினரும் அன்வான்டா உள்ள வரவே கூடாது. குறிப்பாக இந்த ஆயர்கள், இந்த டேவிட் ராஜி, அந்த லிவிங்ஸ்டன், அது போல பார்த்தீங்கன்னா அந்த ஹாரிஸ், அது போல அங்க நின்னவங்க காவல்துறை ஈஸியாக என்ன பண்ணிடுவாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் ரொம்ப கிளியரா இருக்கு. உடனடியாக அவளை கைது செய்து, அதுபோல அந்த பிரேம்குமார் ராஜசிங் அப்படிங்கிறவரை கைது செய்து உடனடியாக அவர்கள் ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அதற்கு பிறகுதான் பயம் வரும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் ஒரு நீதிமன்றத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டவர்கள், உங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவு பண்ணாங்கன்னா அப்போ எங்களை எப்படி என்ன செஞ்சிருப்பாங்க நீங்க யோசித்து பார்க்கணும். அப்போ அப்போ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் ரொம்ப அமைதியா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவர்கள் வன்முறை மூலமாக எப்படியாவது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு என்ன பண்ணும், குழப்பங்களை உழவித்து திரும்ப என்ன பண்ணும், சினாடோட டைரக்ட் கண்ட்ரோல்ல இல்லைன்னா இவங்க கையிலேயே கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால பொதுமக்கள் ரொம்ப என்ன பண்றாங்க, அமைதியாக வந்து அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தேர்தல் ஒன்று வரப்போகிறது, அதுல நிச்சயமாக இவர்கள் ஜெயிக்க போறதில்லை. ஸோ அதற்கு முன்பு எப்படியாவது என்ன பண்ணணும், இவர்கள் ஏராளமான தவறுகள் செய்திருக்கிறார்கள், ஊழல்கள் செய்திருக்கிறார்கள். இந்த தேர்தலுக்கு முன்னால அதுக்கு உள்ள வந்து என்ன பண்ணிடணும், இப்ப நீதிபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா அதற்கு வந்து இடைஞ்சலாக இருக்கிறார்கள். ஸோ இதை அவங்க கருத்தில் எடுத்துட்டு இது போல வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவதாகவும் அந்த திருமண்டல அலுவலகத்தை எப்படியாவது என்ன பண்ணணும், கையகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் முயற்சி செய்கிறார்கள் என்று அனைத்து திருமண்டல ஆயர்களும் நடுநிலை வைக்கின்ற ஆயர்களும் பொதுமக்களும் குற்றம் சாட்டுகிறார்கள். அதுபோல அந்த அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா செல்வின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அந்த டிஎஸ்எஃப் நிர்வாகத்துடைய ஒரு ஆள் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐயாவும் ப்ரொமோஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காரணம், இந்த பிரச்சனைக்கு மெயின் காரணமே அவர் தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐயாவோட அருகில் இருந்து கொண்டு இங்க நடக்கிற விஷயங்களை தவறுதலாக இப்போ பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ எதுக்கு நடக்கு அப்படின்னா, ஒரு பதினஞ்சு பேருக்கு என்ன பண்ணா எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் என்ன பண்றாங்க கொடுக்குறாங்க. பொறுப்பு நீ பேராயருங்க வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில ஆயர்கள் என்ன பண்றாங்க, முன்பு நடந்த சம்பவம் அவரை மறிக்கிறாங்க, அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. இந்த செல்வின் அப்படிங்கிற அந்த ஹெட் கிளார்க் என்ன பண்றாரு, இவர்களுக்கு தவறான தகவலை கொடுத்து பதினஞ்சு ஐயர்வால சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர், ஒரு ஒரு புரளியை உண்டு பண்ணி இவங்களெல்லாம் அங்க வர வச்சுட்டு மிகப்பெரிய ஒரு கலவரத்தையும் மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு உண்டாக்கி இருக்கிறார் இந்த செல்வின். அவர் தான் மெயின் காரணம் இல்லை. ஸோ அவர் மேல தகுந்த நடவடிக்கை எடுத்து நீதிபதி ஐயா நீங்க இறங்குங்க, நாங்க உங்க பின்னால இருக்கிறோம், ஆண்டவர் உங்க பின்னால இருக்காருங்க. ஸோ அதனால நீங்கள் எந்த விதத்துக்கும் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது, நீங்கள் ஆக மாட்டீங்க என்ன தெரியும். ஸோ அதனால கருணாகரன் ஐயா அவங்கன்னு சொல்றது அவங்களும் எல்லாம் நேரா பார்த்துட்டாங்க. இது வரைக்கும் நீங்க கூட என்ன நினைச்சிருப்பீங்கன்னா, ஒருவேளை இந்த டேவிட் ராஜ் ஸோ இவங்க மேல நடவடிக்கை எடுத்தா ஒரு சார்பாகிவிடும் என்று நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, தயங்கிருப்பீங்க. இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாகி விட்டது. இவர்கள் வந்து தகுதியற்றவர்கள், இவர்கள் வன்முறையாளர்கள், இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊழல்வாதிகள் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான பண்ணிருக்காங்க, அவங்களே நிரூபிச்சுட்டாங்க. இதான் வந்து ஆண்டவருடைய திருவிளையாடல்ங்கிறது. எனவே ஊழல் செய்தவர்கள் உங்கள் முன்னால் அவர்களே என்ன பண்றாங்க, தாங்கள் ஒரு ரவுடியை போன்றவர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள். ஆனால் நீதிபதி, அதுவும் உயர் நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்டவர், அவருடைய உதவியாளர், அவங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்கும் அதெல்லாம் இவ்வளவு பண்றாங்க பாருங்க. சோ அப்போ அப்போ அல்ல எங்க இந்த ஆயர்கள் என்று சொல்லி மேடையில் பிரசங்கம் பண்றவங்க இந்த அளவுக்கு தரங்கட்ட இறங்குறாங்கன்னா இது வந்து நிச்சயமாக தண்டனைக்குரிய குற்றம். இதை நீதிபதி அவர்களும் அறிவார்கள். எனவே இவர்களுக்கு தகுந்த தண்டனை உடனடியாக என்ன பண்ணும், அவங்களே கொடுத்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுறாங்க, ஜெயிலுக்கு போறது உறுதி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் தமிழக அரசாங்கமும் அது போல சினாட்ல இப்போ இருக்கிற நிர்வாகிகளா இருக்கட்டும், அவர்கள் உங்களை சந்தித்து சால்வை அணிவித்து உங்களோட க்ளோஸா இருக்கிற படம் போட்டு வெளியில காட்டிட்டு இங்க வந்து என்ன பண்றாங்க, இவ்வளவு அநியாயம் பண்றாங்க. உங்களுடைய பேர் பேராவது உங்களையும் குற்றவாளி லிஸ்ட்ல சேர்க்கறதுக்கு இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. சோ எனவே நீங்களாவே என்ன பண்ணணும், முன் வந்து இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கணும். அது போல தமிழக அரசாங்கமும் உயர்நீதிமன்றமும் உடனடியாக இவர்கள் மேல் தாமாக வழக்கு பதிவு செய்து உடனடியாக இவர்களை கைது செய்து, ஏன்னா இவர்களை வைத்துக் கொண்டு நம்ம என்ன பண்ண முடியாது, இங்க வந்து தேர்தல் நடத்த முடியாது. இப்ப வந்து இது வெட்ட வெளிச்சமாயிட்டு நாங்க தான் தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம். இப்பொழுது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் அதை உணர்ந்திருப்பார்கள். எனவே இவர்களை கைது செய்து உடனடியாக சிறைக்கு அனுப்பி எக்காரணத்தை கொண்டும் ஐயா அவர்களுக்கு நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் எந்த வகையிலும் மனம் உடையாதீர்கள். இது ஒரு புனிதமான பூமி.
கால்டுவெல் ஐயா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உதிரத்தை சிந்தி சம்பாதித்த இடம். சோ அவர்களுக்கு அந்த தகுதியும் கிடையாது, அவர்களுக்கு அந்த தராதரமும் தெரியாது. சோ எனவே நாங்கள் பொறுமையாக இருக்கின்றோம். நிச்சயமாக நீதியும் நேர்மையும் நியாயமும் வெல்லும். அதற்கு நாங்கள் அனைவரும் காத்திருக்கின்றோம். எனவே நீதிபதி ஐயாக்கள், நீங்கள் எந்த தயக்கமும் இன்றி நீங்களாகவே காவல்துறைக்கும் நீங்க ரிப்போர்ட் கொடுத்து, அதுபோல நீதிமன்றத்துக்கும் இந்த வீடியோவை நீங்க அனுப்புனீங்களா இப்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், அந்த திருமண்டல அலுவலகத்தை உங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து உங்களுக்கு கீழே இருக்கின்ற காவல்துறையினர் வருவாய்த்துறையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அடுத்தபடியாக நீங்கள் வந்து தேர்தல் நடத்தக்கூடிய ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக நடத்தி இங்கு ஒரு நீதியான ஒரு அருமையான ஒரு நிர்வாகத்தை நிலைநிறுத்தி செல்லும் வரைக்கும் சோர்ந்து போகாதீர்கள். தமிழக அரசும் அதுபோல பாத்தீங்கன்னா நீதிமன்றமும் உங்களுக்கு துணை நிற்கிறது, நல்லவர்கள் உங்களுக்கு துணை நிற்கிறார்கள். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள். யார் வர வேண்டும் வரக்கூடாது என்பது இப்போது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு ஆயர் என்ற அங்கி அணிந்த போர்வையிலே ரவுடிகளாக அலைகின்றவர்களே இந்த வீடியோ இன்று வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்கிறது. எனவே வருங்காலங்களில் இவர்கள் சாதாரண விசுவாசியாக இருக்கக்கூட தகுதி இல்லாதவர்கள் என்பதை தங்களுடைய செயலாலே நிரூபித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம்.